அடிச்ச மழையில இங்க இருந்த ரோடையே காணோம்.
என் கிணற காணாங்க.
இங்க வரைக்கும் ரோடு இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ரோடையே காணும்.
இது நம்ம கீழ சுரண்டையில இருந்து தாயார் தோப்பு போற வழி ஃபுல்லாவே தண்ணி வந்துட்டு. நம்ம ஊரை சுத்தி நிறைய இடத்துல தண்ணி வந்து அதிகமா போய்கிட்டு இருக்கு. அதை இந்த வீடியோல ஒவ்வொன்றா பார்ப்போம். இது நம்ம விகே புதூர். தண்ணி எவ்வளவு போகுதுன்னு பாருங்க. நம்ம பார்க்க பக்கத்துல இருக்க அனுமன் நதி பாலத்திலையும் தண்ணி நல்லாவே போய்கிட்டு இருக்கு. நம்ம கீழ சுரண்ட லோகமாதா கோயில் பக்கத்துலயும் தண்ணி ரொம்ப அருமையா போய்கிட்டு இருக்குங்க. இது வேற எங்கேயும் கிடையாது, நம்ம சுரண்டையோட இழந்த குளம் தான். எவ்வளவு ஆனா இருக்கு பாருங்க தண்ணி. சுரண்ட கோட்டத்திற்கு வந்தீங்க அப்படின்னா இந்த அருமையான காட்சியை பார்க்கலாம். இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துல மெயின் ரோட்ல தண்ணி போய்கிட்டு இருக்குங்க. இது நம்ம ரெட்டகுளம் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. யாரும் சுரண்ட ஊத்துக்கு போக மிஸ் பண்ணிடாதீங்க. தண்ணியை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. எங்க போனாலும் முதல்ல சேஃபா போயிட்டு சேஃபா வீட்டுக்கு வாங்க. ஏன்னா நம்மளை நம்பி ஒரு குடும்பமே வீட்டுல இருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்க ஊர்ல தண்ணி எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.